Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான வீடியோ தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் அந்த வீடியோ. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நான் வேணால் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதோட பேர் வந்து பாடி வைஸ். இதை நம்ம யூடியூபோ இல்லை இன்ஸ்டாகிராமோ எதை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணியிருந்தீங்கனாலும் கண்டிப்பாக இது வந்திருக்கும். இதோட பெனிஃபிட் என்னன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதை நான் வந்து யூஸ் பண்ணேன். எப்படின்னா ஒரு 25 26 டேஸாக நான் யூஸ் பண்ணுறேன். ஆனால் நான் யூடியூப் சேனலில் வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடிலேருந்து நான் இதை யூஸ் பண்ணுறேன். ஏன் நான் யூஸ் பண்ணேன்னா, இதை நான் ஒரு ரிவ்யூ கொடுக்கறதுக்காக நான் இதை வாங்கலை. நான் ஓனாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக தான் வாங்கினேன். ஏன்னா எனக்கு பயங்கரமாக வந்து ஹேர் ஃபால் ஆகுது. போஸ்ட்மார்ட்டம் டெலிவரிக்கு அப்புறம் எனக்கு நல்லா வந்து ஹேர் ஃபால் ஆகுது. ஸோ என்னோடய ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுமான்றதுக்காக மட்டும்தான் இதை நான் வாங்கினேன். இதனுடைய ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, இது வந்து யூஸ் பண்ணலாமா இல்லையா, என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது சாப்பிட்டா ஹேர் ஃபால் ஆகாது, அப்படியே தின்னாக முடி வளரும் அப்படிலாம் இது சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு பெஸ்ட்டு ப்ராடக்ட் தான் நான் சொல்வேன். இப்போ வந்து நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்குள்ள அயன் டேப்லெட்டு, கால்சியம் டேப்லெட் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி தான் இது. நமக்கு இப்போ ஹேர் ஃபால் ஆகுதுன்னா இருக்கிற ஹேர் நல்லாயிருக்கும். எக்ஸ்ட்ரா ரீ ஹேர் க்ரோத்லாம் கண்டிப்பாக இது ஆகாது. ஏன்னா இதை நான் சாப்பிட்ருக்கேன். ரொம்ப பயங்கரமாக ஹேர் ஃபால் ஆகும். ரொம்ப எனக்கு வந்து ஹேர் ஃபால் இருந்துச்சு. நான் ரொம்ப ஃபேஸ் பண்ணேன் ஹேர் ஃபால் ப்ராப்ளத்தை. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, இந்த ப்ராடக்ட்டை வந்து நான் வந்து வாங்கினேன், பர்ச்சேஸ் பண்ணேன். இது வந்து இதோட ப்ரைஸ், எம்ஆர்பி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் வீடியோவில் சரியாக தெரியுதான்னு தெரியல. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 500 ருபீஸ் வரும். 500 ருபீஸு 30 கம்மிஸ் இருக்கும். அந்த கம்மிஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஜெல்லிலாம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த கம்மிஸு. இதுதான். இது வந்து நீங்கள் டெய்லியும் வந்து எப்போ சாப்பிடணுன்னா, மார்னிங் அண்ட் ஆஃப்டர்நூன் லஞ்ச் வந்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் இதை சாப்பிடணும். இதில் என்ன இருக்குது, என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, with biotin and multivitamin zinc அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுதான் பயோட்டின், மல்டிவிட்டமின், ஜிங்க் இருக்குது. ஸோ இதை மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஹேர் ஃபால் ஆகாது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் வந்து நல்ல காய்கறி, நல்ல பழங்கள் சாப்பிடணும். அப்போ தான் அது கூட தான் இது ஒரு எக்ஸ்ட்ரா ஆடட் தான் இது உங்களுக்கு. நீங்கள் சாப்பாடாக சாப்பிட முடியாதது தான் இதை சாப்பிட்டா உங்களுக்கு வந்து கிளியர் ஆகும்னு சொல்லிட்டு இதை நம்ம சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஒரு நல்ல ரிசல்ட்டை தரும். எனக்கு தந்திருக்கு பர்சனலாக. பட் இதை சாப்பிட்டா ஓவர் நைட்டில் முடி வளர்ந்துரும், நமக்கு முடி க்ரோத் ஆகிடும் அப்படிலாம் கிடையாது. இருக்கிற முடி கண்டிப்பாக நமக்கு இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து உடம்புல ஹீட் அதிகமாகி நமக்கு அந்த ப்ராப்ளம் நம்ம ஃபேஸ் பண்ணுறதுனால தான் நமக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகுது. ஸோ அந்த ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தானே தவிர்த்து இதால் உங்களுக்கு முடி வளரும், இதால் உங்களுக்கு நல்லா அப்படியே திக்காக அப்படியே லாங்காலாம் இருக்கும்னா கண்டிப்பாக கிடையாது. முடி வந்து நம்மளோட ஜீன் பொறுத்து தான் இருக்குது. நம்மளோட ஜீன் வைஸ் எப்படி நமக்கு முடி இருக்கோ அந்த மாதிரி தான் நமக்கு முடி இருக்கும். ஸோ இது வந்து நமக்கு வந்து ஒரு கால்சியம் அயன் கண்டென்ட் மாதிரி தான் இது. கண்டிப்பாக இதை சாப்பிட்லாம். இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். இது வந்து இப்படி தான் இருக்கும் பேக்கிங்கு. இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கனாலே கண்டிப்பாக வந்து ஒரு கம்மிஸ் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு கம்மிஸ் மாதிரி உங்களுக்கு இருக்கும். இதோட டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு உள்ளே போட்டோன்னே ஒரு மாதிரியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இதோட பெனிஃபிட். இதை நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணலாம். இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இதை வாங்கி நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சப்போஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான விஷயமா இருந்தால் இதை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைப்படலாம் லைக் உங்களோட விருப்பம். Thank you for வாட்சிங். Thank you for support me. என்னுடைய யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Thank you friends.